ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொமோஸ். இந்த மொமோஸை எண்ணெயில் பொரித்து தான் சாப்பிட போகிறோம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இது மைதாவில் தான் செய்வாங்க. நம்ம வீட்டில் சும்மா மைதாவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் இந்த வாட்டி கோதுமை மாவு எடுத்துட்டேன். எல்லாருக்குமே ஹெல்த்து தானே. இப்போ 1.5 கப்பு கோதுமை மாவு, இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்தாச்சு. இதில் ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூனுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த எண்ணெய், உப்பு, மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. நம்மளுக்கு இந்த மாவு இந்த பூரி மாவு பக்குவத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். ஒரேடியாக நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. பிகினர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஊறணும். ஊறுச்சுன்னா நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரும். ஒரு அரை ஹவராவது ஊறட்டும். அதுக்குள்ளே இது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். இது மேலே காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தடவிடுறேன் நான். எண்ணெயை ஃபுல்லாக நல்லா தடவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இந்த தட்டு போட்டு மூடி இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சுட்டு இதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஒரு 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு காயாக சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு கேரட்டு, பீன்ஸு, கோஸு எடுத்திருக்கேன். இதில் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்னு விருப்பம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். இல்லை பன்னீர் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இதிலே ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் இதில் நம்ம மிளகு தூள் போடுவோம், அப்புறம் சில்லி பவுட்ரு போடுவோம். அதனால் பச்சை மிளகா 1 போதும். பீன்ஸு சேர்த்துருக்கேன். கேரட்டும் பொடிசாக கட் பண்ணி, கேரட்டு பீன்ஸு ரெண்டுமே சேர்த்து 1/4 கிலோ தான் வாங்கினேன். கோஸு 1/4 கிலோ வாங்கினேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலரி கொடுத்துக்கலாம்.
எல்லாமே ஒரு 100 100 கிராம் வாங்கினீங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும் 3 காயுமே. இப்போ நல்லா இதை திருப்பி திருப்பி கொடுத்து கலரி கொடுத்துக்கலாம். காய் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா கேரட்டெல்லாம் காய் சீவுறதுல சீவிக்குங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வேகும்போதே நம்ம இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா 2-3 வாட்டி திருப்பி திருப்பி விட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொஞ்சம் ஒரு அரை வேக்காடாக இருக்கிற மாதிரி இருக்கணும், வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இருக்கிறதுனால நான் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்க்கல, பேஸ்ட்டாகவே போட்டுக்கலான்னு சேர்த்துட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நல்லா பொடிசாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு பொடிசாக நறுக்கி எண்ணெய் ஃபஸ்ட்டு எண்ணெய் தாளிக்கிறீங்க இல்லையா, அப்பயே போட்டு தாளிச்சிடுங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதில் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் தான் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு. இதில் வந்து பச்சை மிளகா, சில்லி பவுட்ரு, மிளகு 3ம் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் வந்து பார்த்து சேருங்க. எப்பயுமே அவங்கவுங்க வீட்டில் அவங்க பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்குங்க. காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரத்தை நிறுத்திடுங்க, பரவாயில்ல. இப்போ இது எல்லாமே நல்லா எல்லா இடமும் போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டு மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மிளகாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா எல்லா இடமும் போகிற மாதிரி ஃபஸ்ட்டே கலரி கொடுத்துடணும். இல்லைன்னா ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோதான், கலந்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருந்து இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு 2 திருப்பு திருப்பி இதை கலரி இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இதுக்கு மாவு வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் உள்ளே நம்ம வைக்க முடியும், வச்சு ஸ்டஃபிங் பண்ண முடியும். இல்லைன்னா அப்படியே வேர்த்து ஆவி மாதிரி வந்துடும், வெளியில் வேர்த்துடும் நம்ம சூடாகவே வச்சு பேக் பண்ணோம்னா. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இதை இன்னொரு வாட்டி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிறேன். நான் ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு இதை அப்படியே கீழே வச்சு தேய்ச்சிடலாம். நம்ம பூரிக்கு போடுவோம் இல்லையா, அந்த உருண்டையை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இந்த மாதிரி உருட்டி விட்டுட்டு கத்தியில் நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னா மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு உருண்டை வந்து நம்ம பூரிக்கு போடுறத விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அது ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இது எடுத்து ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். பெருசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா உருட்டிக்கலாம். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சாச்சு. இதை எடுத்து நான் அந்த பேஷன்லேயே வச்சுட்டு ஒரு உருண்டையில் மட்டும் இப்போ நம்ம செய்யலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கா, இதை அப்படியே ஃப்ளாட்டாக பண்ணிவிட்டு இந்த மாவில் போட்டு கொஞ்சம் டிப் பண்ணிக்கினேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ரொம்ப தேய்ச்சிடக்கூடாது, லேசாக சின்னதாக தேய்ச்சா போதும். அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கா. இது வந்து திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. ரொம்ப மெல்லிசாக போட்டுட்டாலும் ஓடு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இதை அப்படியே மடித்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். மொமோஸ் வந்து அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது வரலை, அந்த மாதிரி மடிக்க வரல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஈஸி மெத்தடாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பேக்கெட் மாதிரி வந்துருச்சா. இப்போ இந்த பேக்கெட்டுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு ஃபுல்லாக வைக்கிறேன் நான். மறுபடியும் இன்னொரு கொஞ்சமாக, ரொம்ப குட்டி பசங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சைஸை வந்து சின்னது பண்ணி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ரெடி பண்ணி கொடுங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், அவ்வளோதான். இதுக்கு மாவுலாம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை இன்னும் கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து இந்த ஃபோக்கை வச்சு இப்படி பண்ணிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இந்த மாதிரியே ரெடி பண்ணிக்கலாம் ஒவ்வொன்றுத்தையும். இப்போ அடுத்ததும் வச்சுட்டேன். ஒரு மாவில் நம்மளுக்கு 2 கிடச்சிடுது. ஒரு வாட்டி திரட்டுற உருண்டையில் 2 கிடச்சிடுது நம்மளுக்கு. இந்த மாதிரி வச்சு சீல் பண்ணிக்கலாம். சீல் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் அழகாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த ஃபோக்கில் டிசைன் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா உள்ளே ஸ்டஃபிங் வைங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்டஃபிங் வச்சு அதை இது பண்ணுறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஈரமாகி வேர்த்து நமுத்து போயிடும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. மொமோஸ் மாதிரியே நான் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மொமோஸ் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் பொரிச்சது. எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா ஆவியில் கூட செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் இப்படி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஈவினிங் டீ டைமுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. இப்போ நம்ம வீட்டு குட்டீஸ் இப்படி தானே எதிர்பார்க்குறாங்க. Thank you, thanks for வாட்சிங். ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம்.